இந்த மாதிரி டோக்கன் இருந்தால் தான் உங்கள் காளையை நீங்கள் வாடிவாசலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு காளையை அடைக்கவே முடியும். இல்லாட்டி அப்படின்னா அடைக்க முடியாது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் உலிபுரம் ஜல்லிக்கட்டில் மாடு கொண்டு வர்ற உரிமையாளருக்கு சில விதிமுறைகள், சில கட்டுப்பாடுகள் வந்து விழா கமிட்டி தெரிவிச்சிருக்காங்க. மாட்டின் உரிமையாளர்கள் நீங்கள் எப்படி நீங்கள் வரணும், யார் யார் உள்ள என்ட்ரி ஆக முடியும், எப்படி வேடிக்கை நடக்கும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு நான் உலிபுரத்தில் மாடு அடைக்கல, அந்த வீடியோவை ஷேர் பண்ண தேவையில்ல, பார்க்க தேவையில்லை அப்படின்னு நினைக்காம இந்த வீடியோவை நீங்கள் எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உலிபுரத்துக்கு மாடு எடுத்து வரணும்னு சொல்லிட்டு சில பேர் ஆசைப்பட்டு எடுத்து வருவாங்க பார்த்தீங்களா, அது நாலு பேர்த்த நம்பி அங்கே வந்து ஏமாந்து போகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நீங்களும் இந்த தப்பை பண்ணாதீங்க. நம்ம உலிபுரம் ஜல்லிக்கட்டு விழா குழு வந்துட்டு எப்படி சிறப்பாக செயல்பட போறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம tamilan trending சேனல் தொடர்ந்து பார்க்குற உங்க எல்லாத்துக்குமே வணக்கம். ஆல்ரெடி வந்து பிப்ரவரி 14ஆம் தேதி நடக்க இருந்த உலிபுரம் ஜல்லிக்கட்டு தேதி 23/2/2024 வந்து நடக்குது. அதுக்கு வந்து காளைகளுக்கும் வீரர்களுக்கும் அழைப்பு கொடுத்தாச்சு, டோக்கனும் கையில் கொடுத்து வர சொல்லியாச்சு. இப்போ இதில் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த டோக்கன் இல்லாமல் சரி ரைட் மாடு எடுத்துகிட்டு போயிடுவோம், அங்கே நம்ம ஆள் இருக்கு, அப்படி அங்கே உள்ளூரில் வந்து ஒருத்தர் வந்துட்டு நீங்கள் கொண்டு வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிடுறாங்க. இல்லை நீங்கள் மனசில் நினச்சி போனீங்க அப்படின்னா உங்கள் வேன் வாடகை வேஸ்ட்டு, உங்கள் மாடு அலை கிடைக்கிறது வேஸ்ட்டு, தேவையில்லாத அவமானத்தை சந்திச்சு தான் நீங்கள் வீட்டுக்கு வருவீங்க மாட்டின் உரிமையாளர்கள். அதனால் தயவு செஞ்சு என்ன ஏது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மாடு எடுத்துகிட்டு போங்க. சில பேர் டோக்கன் வச்சிருப்பாங்க, அவங்களும் மாடு எடுத்துகிட்டு போயிட்டு அசிங்கப்படுறதுக்கு சூழ்நிலை அமையும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். முதல் விஷயம், டோக்கன் வாங்கின நண்பர்கள் மட்டும் நீங்கள் உலிபுரம் ஜல்லிக்கட்டுக்கு போங்க. டோக்கன் இல்லாமல் போனீங்க அப்படின்னா அந்த ஊர் என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு நீங்கள்லாம் வெளில போயிடுவீங்க, உங்களை அனுப்பி விட்ருவாங்க. அப்படின்னா பார்த்துங்களேன், நீங்கள் எங்கேருந்து வந்திருந்தாலும் சரி, நீங்கள் டோக்கன் இல்லை அப்படின்னா அந்த ஊருக்கு நீங்கள் போகவே தேவையில்லை. டோக்கனை வாங்கின நண்பர்கள் நீங்கள் டோக்கனை காட்டி தான் அந்த ஊருக்குள்ளே என்ட்ரி ஆவீங்க. என்ட்ரி ஆனதுக்கப்புறம் வரிசைப்படி தான் வந்துட்டு காலையெல்லாம் அடைப்பாங்க. அந்த டோக்கன் எண்படி நீங்கள் கூப்பிட கூப்பிட நீங்கள் வரணும். உங்களுக்கு ரெண்டு விதமான கலரில் டோக்கன் கொடுப்பாங்க. ஒன்று வந்து உள்ளூருக்கு வந்துட்டு ரோஸ் கலரும், வெளியிலேருந்து வரக்கூடிய மாட்டுக்கு வந்துட்டு பச்சை கலர் டோக்கன் சொல்லி அங்கே சிகில் வச்சு காளைகளை வாடிவாசலுக்கு அனுப்பி வைப்பாங்க. உள்ளூர் டோக்கனை பொறுத்த வரைக்கும் 1லேருந்து 100 வரையும் உள்ளூர் டோக்கன், வெளியிலேருந்து வரக்கூடிய மாட்டுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 400 ரெண்டு விதமாக இருக்கும். வெறும் 500 காளைகள் மட்டும்தான் கலந்துக்குது. யாரும் முண்டி அடிச்சுக்கிட்டு போக வேணாம். ரோஸ் கலர் டோக்கன் வந்துட்டு 1லேருந்து 100 வரைக்கும் அவங்க வாட்டில் அசால்ட்டாக வந்துட்டு உள்ளூர் மாடை அடைச்சிருவாங்க. வெளியிலிருந்து வரக்கூடியவங்க அடுத்து அந்த லைனில் பச்சை கலர் டோக்கனை வச்சு நீங்கள் உள்ளே போய்க்கணும். அந்த டைமிங்கில் நீங்கள் போயிட்டு அந்த இடத்துல நின்று நான் உள்ள தள்ளுவாடி போடுறேன், அதை இதையும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய காளையோட முக்கேறு அறுத்து விடப்படும். இல்லை நான் உள்ளே போகிறேன் நம்பரை கட்டிட்டு கெத்தாக நின்னீங்க அப்படின்னா உங்கள் டோக்கனை வாங்கி கிழிச்சு வச்சுட்டு உங்கள் மாடை அடைச்சாச்சு நீ ஏற்றிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அந்த இடத்துலேயே வந்துட்டு விரட்டி விட்டுருவாங்க. அதையும் மீறி நீங்கள் உள்ளே போய் நான் அடைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் முடியவே முடியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த ரெண்டு விதமான டோக்கனில் ஏதாவது ஒரு டோக்கனை நீங்கள் பதிவு பண்ணி எடுத்துக்கிட்டு தான் வெட்டினரி டிபார்ட்மெண்ட்டுக்கிட்டே போக முடியும். அங்கே இந்த டோக்கன் இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு காலையை தகுதி நீக்கம் செஞ்சு வெளில அனுப்பிடுவாங்க. இந்த டோக்கனை வச்சு தான் நீங்கள் பரிசும் வாங்கணும். அதனால் முறையாக நடந்துக்க பாருங்கள் மாட்டின் உரிமையாளர்கள். சில பேர் நினைக்கலாம், இது என்ன புதுசாக வந்துட்டு ரோஸ் கலர் டோக்கனு பச்சை கலர் டோக்கனு அப்படின்னு சொல்லி சொல்கிறானே அப்படின்ட்டு. ஆல்ரெடி உங்களுக்கு விழாக்குழு வந்துட்டு டோக்கன் கையில் கொடுத்துருப்பாங்க. அந்த டோக்கனை நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் வரணும். அந்த டோக்கன் இருந்தால் தான் ஊருக்குள்ளேயே உங்களை அனுமதிப்பாங்க. அப்படி அனுமதிக்கப்பட்ட நீங்கள் வாடிவாசலில் புறவாடியில் போகும்போது அந்த பழைய டோக்கனை காட்டினதுக்கப்புறம் விழாக்குழு இந்த டோக்கனை எந்த டோக்கனும் இந்த பச்சை கலர் அல்லது ரோஸ் கலரை வந்துட்டு உங்கள் கையில் கொடுப்பாங்க. இந்த டோக்கனுங்களை நீங்கள் வச்சுக்கிட்டு தான் புறவாடியிலிருந்து நீங்கள் வாடி வாசலுக்குள்ளேயே நுழைய முடியும். இடையில போய் பேரிகார்டை பிரிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அங்கே வெட்டுக்கத்தியோடையே விழா கமிட்டி நின்றுட்டு இருப்பாங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் காளையை கடைசி வரைக்கும் நீங்கள் அடைக்க முடியாமல் தான் போகிற சூழ்நிலை ஏற்படும். விழா குழுவும் சரி, அரசு அதிகாரியும் சரி, உலிபுரம் ஜல்லிக்கட்டில் ரொம்ப கரராக நடந்துக்க போகிறாங்க. எந்த இடத்துலையும் பிசுறு தட்டாமல் சேலம் மாவட்டத்தில் நடக்க போகிற அந்த முதல் ஜல்லிக்கட்டை வந்துட்டு சரியாக முறையாக நடத்த போகிறாங்க. அதுக்கு மாட்டின் உரிமையாளர்கள் நீங்கள் ஒத்துழைப்பு தரணும். ஒத்துழைப்பு தர முடியாதுன்னு சொன்னீங்கன்னா உங்க ஒத்துழைக்க வைப்பாங்க, இல்லைன்னா உங்களை வெளியே அனுப்பி விட்ருவாங்க. நான் இப்போ சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை அலட்சியமாக எடுத்துக்காம தேவையில்லாமல் டோக்கன் இல்லாத நண்பர்களும் தேவையில்லாமல் புறவாயில் தள்ளுவாடி போடக்கூடிய நினச்சிக்கிட்டு வரக்கூடிய நண்பர்களும் அதை அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுட்டு உலிபுரம் ஜல்லிக்கட்டு விழா குழுவுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. போன வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் விழாக்குழு நமக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் நம்ம tamizhan trending யூடியூப் சேனலில் உலிபுரம் ஜல்லிக்கட்டை லைவ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வர்றோம். எல்லாரும் வாங்க, ஜல்லிக்கட்டை முறையாக சிறப்பாக நடத்தி நம்மளுடைய பாரம்பரியத்தை பாதுகாப்போம். நன்றி நண்பர்களே.